அனைவருக்கும் வணக்கம். ஸோ TNPSCலேருந்து இன்றைக்கி ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்டேட் அப்படின்னா, குரூப் ஃபோருக்கான கவுன்சிலிங் டேட் வந்து சொல்லியிருக்காங்கப்பா. பாருங்கள், எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி. ஓகே, இப்போ வந்து பாருங்கள், இந்த பிடிஎஃப் வந்து நான் வந்து கீழே கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க, உங்களோட நம்பர் இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணிக்கோங்க. எப்போ கவுன்சிலிங் அப்படின்னா ஜனவரி இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் ஆகுது. ஜனவரி இருபத்தி ரெண்டில் ஸ்டார்ட் ஆகி மார்ச் பன்னெண்டு வரைக்கும் இந்த கவுன்சிலிங் வந்து நடக்குது, எக்ஸப்ட் கவர்மெண்ட் ஹாலிடேஸ். ஓகேவா? அதுக்கப்புறம் ஒரு சில டேட் வந்து கொடுத்துருக்காங்க, இந்த டேட்லாம் வந்து நடக்காது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேவா? சரி சரி இப்போ வந்து பாருங்கள், நம்மளுக்கு J A J A including V A O, bill collector எல்லாமே வந்துருக்கும். இந்த நம்பர் வந்து உங்களோட நம்பர் வந்து செக் பண்ணிக்கோங்க, வந்திருக்கா? நீங்கள் வந்து ஆல்ரெடி சர்டிஃபிகேட் வந்து அப்லோட் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் இதை வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க, உங்களோட நம்பர் வந்து இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெமோ வந்து விடுவாங்கப்பா, கவுன்சிலிங் மெமோ வந்து விடுவாங்க. அந்த மெமோ விடுறப்ப இந்த மாதிரி date of certificate verification counselling இருக்கு இல்லையா, அது இனிமேல் வந்து வரும். ஓகேவா? ஸோ வர்றப்ப நான் வந்து உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அந்த மெமோ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு உங்களோட நம்பர் போட்டு டேட் ஆஃப் பர்த் போட்டு நீங்கள் வந்து உள்ளே என் என்ட்ரு ஆகிற மாதிரி வந்து இருக்கும். மெமோ நீங்கள் வந்து செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு எத்தனையாவது நாள் எத்தனையாவது டேபிள் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து ஷோ ஆயிரும். சரியா? ஸோ ஷோ ஆயிருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து அந்த மெமோ வச்சுக்கிட்டு உங்களோட நீங்கள் அப்லோட் பண்ண அந்த சர்டிஃபிகேட்ஸ் இருக்கு இல்லையா, ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், அந்த ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸை நீங்கள் வந்து கொண்டு போனீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கவுன்சிலிங் வந்து நடத்துவாங்க. இப்போ எத்தனையாவது நாள் கவுன்சிலிங் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மெஜாரிட்டி வந்து உங்களுக்கு வந்து தெரிஞ்சு போகும், நம்மளுக்கு வந்து வேலை கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு நாள் எண்டுலேயும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளோ வேகன்சிஸ் வந்து எடுத்துக்கிறாங்க, எவ்வளோ வேகன்சிஸ் இனிமேல் இருக்குது அப்படிங்கிறத நம்மளுக்கு வந்து அப்டேட் வந்து பண்ணுவாங்க. TNPSC வெப்சைட்டில் வந்து அப்டே அப்டேட் வந்து பண்ணுவாங்க. அதை நீங்கள் வந்து அப்போ வந்து பார்த்துக்கோங்க. இப்போதைக்கு நீங்கள் வந்து கோட் நம்பர் மட்டும் நல்லா வந்து செக் பண்ணிக்கோங்க. சரியா? ஸோ கோட் நம்பர் அப்படின்னா என்ன வேலை இருக்குது, எந்த டிஸ்ட்ரிக்டில் இருக்குது, நம்ம ஸ்டேட் வேகன்சியா இல்லைனா டிஸ்ட்ரிக்ட் வேகன்சியா அப்படிங்கிறத நீங்கள் வந்து பார்த்து செக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ ஃபர்தர் டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து கவுன்சிலிங் அப்போ நம்ம வந்து பார்த்துக்கலாம். ஓகேவா? ஸோ நம்ம பேனிக் ஆக வேண்டாம், சும்மா ஜாலியாக வந்து போங்க. ஓகேவா? ஜாலியாக இந்த லாஸ்ட்டாக இருப்பாங்க இல்லையா, பார்டரில் இருக்க வந்தால் கொஞ்சம் வந்து பேனிக்கில் வந்து இருப்பாங்க. பயப்படாதீங்க, கிடைக்கலனாலும் பரவாயில்ல, கிடைச்சா ஏற்றுக்கோங்க, கிடைக்கலனாலும் பரவாயில்ல, நம்ம அடுத்ததுக்கு வந்து ட்ரை பண்ணிட்டு போ ட்ரை பண்ணலாம். சரியா? ரைட், நன்றி.